Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. குடி குடியை கெடுக்கும், அதுக்கான ஒரு உதாரணமாக இருக்காரு இப்போ ஒரு சொல்லப்படக்கூடிய ஒரு நடிகருங்க. யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா முத்துக்காளை. யாருடா இவர், இந்த பேர் ரொம்ப புதுசாக இருக்கே, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கேட்குறோமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவரை பார்த்து நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும். வைகை புயல் வடிவேலோட நிறைய படங்களில் வந்து பேரா வந்து வந்திருப்பாரு. அது ரொம்ப பாப்புலரான டைலாக் வந்து செத்து செத்து விளையாடலாமா அப்படின்னு சொல்லி வைகை புயல் வடிவேலோட ஒரு அது ஒரு மாதிரி ஒரு லூசி கேரக்டர்ல வந்து அவர் வருவார். ஸோ இந்த நிலைமையில அவரோட நடிப்பு கெரியர் வந்து பயங்கரமா வந்துட்டு உயர்ந்துகிட்டே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ காமெடி நடிப்புல வந்து நல்ல லீடிங் ஆக்டரா வர ஒரு சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் வந்து அந்த சந்தோஷத்துல அல்வா வாசு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நடிகரோட சேர்ந்து பயங்கரமா வந்து குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அந்த குடிக்கு வந்து அடிமையாகி வந்த பட வாய்ப்புகள் எல்லாமே வந்து இழந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பட வாய்ப்புகளை இவர் ரொம்ப குடிக்கிறாரு, இவரும் அல்வா வாசு அப்படிங்கிறதால அவங்க ரெண்டு பேருக்கும் பட வாய்ப்புகளே வரலையா. ஒரு கட்டத்துல வடிவேலு போய் அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து குடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா முதல்ல அல்வா வாசு இறந்துருவான், அதுக்கப்புறம் நீயும் செத்து போயிடுவ, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். ஸோ தயவு செஞ்சு குடியை விட்டுட்டு நடிக்கிற கெரியரை பாருங்க, குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம வைகை புயல் வடிவேலும் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. பட் அந்த அட்வைஸும் கேட்காம ரெண்டு பேரும் பயங்கரமா குடிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா வந்து அல்வா வாசு குடி பழக்கத்துக்கு அடிமையாகி இறந்தே போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் முத்துக்காளைக்கு வந்து கொஞ்சம் பயம் ஏற்பட்டிருக்கு, எப்படியாவது இந்த குடியை விடணும் அப்படிங்கிற போதே வந்து அவருக்கு உடல்நிலை பயங்கரமா வந்து மோசமாயிட்டு ஒரு வாரம் 10 நாள் வந்து ஹாஸ்பிட்டல்ல தங்கி நரக வேதனை அனுபவிச்சிருக்காரு. ஸோ அப்போ வந்து வடிவேலு அவர்கள் சொன்னாரு, நீ செத்து செத்து விளையாடணும் அப்படிங்கிற ஒரு காமெடி எவ்வளோ ஒரு பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ அதே மாதிரி திரும்பவும் குடிச்சு நீ திரும்பவும் இந்த மாதிரி சாக கடக்காத, ஸோ குடியை வந்து நீ விட்டுட்டு குடும்பத்தை பாரு, திரும்பவும் நடிக்கிறதுக்கு வா, நான் வந்து என்னோட படத்துல அடுத்த படத்துல உனக்கு நான் வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம வடிவேலு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வந்துட்டு அவர் வந்துட்டு கொஞ்சம் குடி பழக்கத்துலேருந்து வெளியில வந்து குடும்பத்துக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்றாரு. சமீபத்துல ஒரு பேட்டியிலையும் சொல்லியிருந்தாரு, ஸோ குடிப்பழக்கத்துலேருந்து நான் எல்லாமே வெளியில வந்துட்டேன், இனிமே நான் குடிக்க மாட்டேன், என்னோட குடும்பத்தையும் அடுத்து நடிப்புல வந்துட்டு நடிப்பு கெரியர்ல வந்துட்டு நான் வந்து கவனம் செலுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதே மாதிரி அவர் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி ஒரு எழுத்தாளரும் வந்துட்டு குடி பழக்கத்துக்கு பயங்கரமா அடிமையாகி அவரும் வந்து இறந்து போயிருக்காரு. அவர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா நா முத்துக்குமார். ஸோ அவரோட பாடல்கள் எல்லாம் அவ்வளோ அருமையா இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு தருணத்துல வந்துட்டு அவர் திடீர்னு ரொம்ப சின்ன வயசுல இறந்து போனார். அதுக்கான முக்கியமான காரணம் பயங்கரமா குடி பழக்கத்துக்கு அடிமையாகி லிவர் ரெண்டுமே கெட்டு போனதால. ஸோ இந்த பதிவு கேட்கும்போது சினிமா துறையில இருக்கிறவங்க மட்டும் கிடையாதுங்க, சினிமா துறையை தாண்டி எந்த வேலை செஞ்சாலும் நல்ல பணம் வருது, ஸோ அதனால நான் குடிக்கிறேன், எனக்கு என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. என்ன பணம் வந்தாலும் பணம் இல்லைன்னாலும் குடி கண்டிப்பா நம்மளோட உடல்நிலையை பாதிக்கும். நம்மளை பாதிக்கிறதை விட நம்ம குடும்பத்தை அதிகமாக பாதிக்கும். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.